ஆம்புலன்ஸ் அப்படின்ற ஒண்ணு அவசர காலத்துல மக்களோட உயிரை காப்பாத்துறதுக்காக உருவாக்கப்பட்டுச்சு. ஆனா இந்த ஆம்புலன்ஸை இந்த ஸ்டாலின் மாடல் அரசு எதுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியுமா? திருப்பூர் மாவட்டம் உடுமலையில இருக்கிற மலைவாழ் மக்கள் இப்பவும் அவங்க ஊர்ல யாருக்காச்சும் உடம்பு சரியில்லைன்னா தொட்டில் கட்டி தான் தூக்கிட்டு போறாங்க. அங்க இருக்கிற மலைவாழ் மக்களுக்கு ஆம்புலன்ஸ் வசதியும் இல்ல, இந்த அரசு ஆம்புலன்ஸும் விடல. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சென்னையில போராடின தூய்மை பணியாளர்களை இரவோடு இரவா காவல்துறையை வச்சு தாக்கி கைது பண்ணிச்சு இந்த திமுக அரசு. அப்போ மயக்கம் போட்டு விழுந்த பெண் தூய்மை பணியாளரை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போக கூட இந்த அரசு ஆம்புலன்ஸ் விடல. கைது பண்ண ரெண்டு பெண்களையும் சரமாரியா தாக்கி கையை உடைச்சு அவங்க உடம்பு முடியாம மயக்க நிலையில இருந்தப்போ கூட இந்த அரசு ஆம்புலன்ஸ் விடல. ஆனா இந்த அரசு எதுக்கு ஆம்புலன்ஸ் விட்டுட்டு இருக்காங்கன்னு தெரியுமா? மக்களை கலைக்கிறதுக்கு ஆம்புலன்ஸ் விட்டுட்டு இருக்காங்க. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு அதிமுக பொதுச் செயலாளர் Puratchitamilar எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வராரு. ஐயா அவர்களோட எழுச்சி பயணத்திற்கு மக்கள் அளித்து வரும் வரவேற்பையும் ஆதரவையும் பார்த்து முதல்வர் ஸ்டாலின் நடுக்கத்துலதான் இருக்காரு. எழுச்சி பயணத்தின் வெற்றியை பார்த்து திமுக திண்டாடி போயிருக்கு. புரட்சி தமிழரின் எழுச்சி பயணத்திற்கு கூடும் கூட்டத்தை கலைக்க குள்ளநரித்தனமான வேலையை இந்த அரசு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கோவையில தொடங்கிய இந்த பயணத்துல Puratchitamilar மக்களிடையே எங்க எழுச்சி உரையாற்றினாலும் அவர் பேசிட்டு இருக்கப்போ அங்க இருக்க கூட்டத்தை கலைக்க ஆம்புலன்ஸை விட்டுட்டு இருந்திருக்காங்க. இதெல்லாம் யாருமே அவ்வளவு பெருசா யோசிக்கலங்க. முதல் நாள் பிரச்சாரத்துல இருந்து எங்கெங்கெல்லாம் ஐயா பேசுறாரோ அப்பெல்லாம் கூட்டத்துக்கு நடுவுல சைரன் சவுண்டோட ஆம்புலன்ஸ் போகும். அப்பெல்லாம் வெள்ளந்தி மனசோட ஆம்புலன்ஸுக்கு கொஞ்சம் வழி விடுங்கப்பான்னு தொண்டர்களுக்கு அறிவுறுத்தினாரு.
கொஞ்சம் விலைக்கு போகட்டும் தம்பி, கொஞ்சம் போகும் அதில் கொஞ்சம் ஆம்புலன்ஸுக்கு வழி விடுங்கப்பா.
ஆம்புலன்ஸ் வந்தா தன்னோட பேச்ச அப்படியே நிறுத்திட்டு அந்த ஆம்புலன்ஸ் உடனே மருத்துவமனைக்கு போறதுக்காக அவரே கூட்டத்தை சரி செஞ்சு ஆம்புலன்ஸ் போக வழி ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. இது ஒரு டெம்ப்ளேட் மாதிரி அவர் எப்பெல்லாம் பேசுறாரோ அப்பெல்லாம் இது கண்டினியூ ஆகிக்கிட்டே இருந்துச்சு. இது ஏதோ ஒரு சில இடங்கள்ல மட்டும் நடக்கலங்க, சொல்லி வச்ச மாதிரி எல்லா இடங்கள்லயும் இது நடந்துட்டே இருந்திருக்கு. இது மாதிரி நடக்கிறது தொடர்கதையாகிட்டே இருந்தனால தொண்டர்கள் எல்லாரும் சந்தேகம் அடைஞ்சு அணைக்கட்டு தொகுதியில Puratchitamilar பேசிட்டு இருந்தப்போ அங்க வந்து ஆம்புலன்ஸை பார்த்தா உள்ள எந்த பேஷண்ட்டுமே இல்லைங்க. கூட்டத்தை கலைக்கிறதுக்காக சும்மா வெறும் ஆம்புலன்ஸை விட்டுருக்காங்க. இத பார்த்து தொண்டர்கள் எல்லாருமே கோபம் அடைஞ்சிருக்காங்க. அப்ப கூட ஆம்புலன்ஸ் டிரைவரை பத்திரமா கூட்டத்துல இருந்து அனுப்பி வச்சிருக்கிறாரு நம்ம ஐயா.
அடிக்காத. ஒவ்வொரு முறையும் ஆள் இல்லாத ஆம்புலன்ஸ் இயக்கிட்டு தம்பி போங்க.
ஆம்புலன்ஸ்ல எந்த ஒரு நோயாளியோ உயிருக்கு ஆபத்தான நிலையில இருக்கிற யாருமே இல்லாம முறையான சீருடை இல்லாத ஒரு ஓட்டுநர் அதிவேகமா, அதுவும் ஜெட் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிற எதிர்க்கட்சி தலைவரின் கூட்டத்திற்கு இடையில போறது எப்படிங்க? மாற்று வழி இருந்தும் கூட கூட்டத்திற்கிடையே நோயாளி இல்ல ஆம்புலன்ஸை செல்ல காவல்துறை எப்படி அனுமதிச்சுச்சு? இதெல்லாம் இந்த ஆட்சியாளர்களின் தந்திர புத்தியை தான் காட்டுது. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு எழுச்சி பயணம் போனா ஆம்புலன்ஸ் விடுவோம் மக்களை கலைப்போம்னு சதிவேலை பண்ணிக்கிட்டு இருக்கு இந்த அரசு. நேர்மையான அரசியல் பண்ண தெரியாம ஆம்புலன்ஸை விட்டு கூட்டத்தை கலைச்சிடலான்னு நினைச்சுக்கிட்டே இருக்காங்க. சூப்பர் ஸ்டார் கூட ஒரு படத்துல சொல்லுவார்ல, நல்லவனாயிரு ஆனா ரொம்ப நல்லவனா இருக்காது அப்படின்னு. ஆனா நம்ம புரட்சி தமிழர் ஐயா always good, always cool, always smart. கூலா அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை பாதுகாப்பா பத்திரமா கூட்டத்துல இருந்து அனுப்பி வச்சாரு.
ஏய் தம்பி, எதுவும் பண்ணாதீங்க. வேணும்னே கூட்டத்துக்குள்ள கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறீங்க. போங்க.
ராதாபுரம் தொகுதியில பிரச்சாரம் பண்ண போனப்போ அங்க மக்கள் கூட்டம் கூடிடக்கூடாதுன்னு வேணும்னே அன்னைக்குன்னு பார்த்து கரண்ட்டை கட் பண்ணி மக்களுக்கு சிரமத்தை கொடுத்தாங்க. இது தொடர்பா அதிமுக எம்பி ட்வீட் வேற போட்டிருந்தாரு. எழுச்சி பயணத்துக்கு மக்கள் கூடும் கூட்டத்தை கலைக்க இந்த அரசு சில்லற வேலையில இறங்கிட்டாங்க. கரண்ட்டை கட் பண்றது, ஆம்புலன்ஸை விடுறதுன்னு இந்த அரசு எவ்வளவு தரம் தாழ்ந்த அரசியல் செஞ்சுட்டு இருக்கு பாத்தீங்களா? இனிமே ஆம்புலன்ஸ் போனா மக்களுக்கு எந்த நம்பிக்கையிலங்க வழிவிட தோணும்? ஆமா, இதுவும் ஏதோ இந்த ஸ்டாலின் அரசு பண்ற வேலைன்னு நினைச்சிட்டாங்கன்னா நேர்மையான அரசியல்னா என்னன்னு திமுகவுக்கு ஒரு நாளும் தெரியாத ஒரு விஷயம்தான். அது அணைக்கட்டு தொகுதியில அம்பலமாகிடுச்சு. இவ்வளவு கீழ்த்தரமா ஒருத்தங்களால யோசிக்க முடியுமான்னு நமக்கெல்லாம் கேள்வி தோணுது. ஆனா அதுக்கெல்லாம் இந்த அரசு கொஞ்சம் கூட சலிச்சதே இல்லைங்க. அப்படி குள்ளநரி வேலையை பண்றதுதான் இந்த ஃபெயிலியர் மாடல் அரசு.